சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். ஜனனம் தொடங்கி தனிவழி நடந்து, கோடை வசந்தம் மழைபல கண்டு, ஆடைகள் திருத்தி ஆசைகள் மாற்றி, கோடி நினைத்து குறையவே முடித்து, உண்ணல் உறங்கல் ஊடல் கூடல் எண்ணல் எழுதல் இவைதான் வாழ்வென பாதி வழிவரை பயணம் முடிந்தது. மீதி வழியிலோ மீதி வழியிலோ வியப்பும் திகைப்பும், வியப்பும் திகைப்பும். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். வாராதன பல வந்தனவோ சில, தேராதன பல தேர்ந்தனவோ சில, ஓராதன பல ஓர்ந்தனவோ சில, சேராதன பல சேர்ந்தனவோ சில, நீரோ நெருப்போ நிகழ்வன யாவையும், நீரோ நெருப்போ நிகழ்வன யாவையும் ஈசன் பொறுப்பென இயக்கிய நடையை இன்னும் தொடர்ந்திட கால்வலு உண்டு, இன்னும் தொடர்ந்திட கால்வலு உண்டு. எங்கே எப்படி என்ன நிகழுமோ, எங்கே எப்படி என்ன நிகழுமோ. சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். முக்கார் பயணம் முடித்த கிழவனும் முதலடி தொடங்கும் முதிரா இளைஞனும் நடுவழி நிற்கும் நானும் போவது ஆசை என்னும் அழகிய ரதத்தில். முக்கார் பயணம் முடித்த கிழவனும் முதலடி தொடங்கும் முதிரா இளைஞனும் நடுவழி நிற்கும் நானும் போவது ஆசை என்னும் அழகிய ரதத்தில். வந்த வழியிலே தந்தை தாய் பிரிவு, மகவன படுவன மனையொடும் செலவு, கட்டிய மனைவியோ கால்வழி தமர்ந்தால் கவிஞனின் பயணமோ தனிமை தனிமை, கவிஞனின் பயணமோ தனிமை தனிமை. சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். பாதையின் முடிவு பார்வையில் வரும் முன் பழைய ஏடுகள் பாக்கிகள் செலவுகள் எண்ணி பார்ப்பதே இன்றைய மனது. வாங்கிய மனிதர்கள் கொடுத்து விடுங்கள், வரவேண்டியதெனில் கேட்டு வாங்குங்கள். தூங்கிய பின்னனை சுடுமிடம் நோக்கி ஏங்கியும் அழுதும் ஏசியும் பேசியும் எழுந்து வரும்படி இறங்கி நில்லாதீர், எழுந்து வரும்படி இறங்கி நில்லாதீர். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். உட்புறக் காற்று அப்புறம் போகும் முன், கட்குடம் மைக்குடம் காய்ந்து சாயும் முன், ஓராயிரம் கவி உலகுக்களித்து நூறாயிரம் தரம் நானே படித்து, தேரா மனதும் தேர்ந்து தெளிந்து எழுதிய ஏட்டை என் கையில் எடுத்து தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன், தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன். அதுவரை என்னை தனிவழி விடுங்கள், அதுவரை என்னை தனிவழி விடுங்கள். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம்.